இழந்த சொத்துக்கள், இழந்த பணங்கள், இழந்த நகைகளெல்லாம் மீண்டும் கொண்டு வர்றதுக்கு, திரும்பியும் இழந்ததெல்லாம் நமக்கு வரணும் அப்படின்னா பல பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ஒரு பரிகாரம் அம்மியில் வச்சு அரைங்க. முடியல இப்போ தான் எல்லாம் மிக்சி ஆகி போச்சு. மிக்சியில் அடிக்கும் போது பார்த்து நீங்கள் வந்து இந்த காரம், உப்பு, தோற்புகள் கா இதில் இருக்கக்கூடாது. ஏன்னா அது நம்ம இந்த தன்மையை கெடுத்துடும். வந்து வேண்டுதல் வச்சுக்கினே இருக்கணும். சங்கல்பம், இந்த மாதிரி அந்த இழந்த சொத்து கிடச்சிடணும், இல்லை இழந்த நகைகள் வரணும், இல்லை கொடுத்த பணம் வரணும், இல்லை பணம் வராமல் நின்று போச்சு அங்கே, இப்படி அது எது நமக்கு என்ன தேவையோ அது, இல்லை இருக்கிறது எதுவும் கரைஞ்சிடக்கூடாது, இருக்கிற சொத்துக்கள் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டலாம். இது என்னென்னா நான் தான் சொன்ன மாதிரி இதில் இழந்த சொத்துக்கள், இழந்த நகைகள், இழந்த பணங்கள் இதெல்லாம் வந்து திருப்பி எடுத்து கொடுக்கறதுக்கு வரும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இழந்த சொத்துக்கள், இழந்த பணங்கள், இழந்த நகைகளெல்லாம் மீண்டும் கொண்டு வர்றதுக்கு, திரும்பியும் இழந்ததெல்லாம் நமக்கு வரணும் அப்படின்னா பல பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ஒரு பரிகாரம் என்னென்னா, நாகலிங்க பூ இருக்குல்ல, இந்த நாகலிங்க பூ ஒரு பத்து பதினஞ்சு பூ வாங்கிக்கிங்க. பூவை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதை வந்து தண்ணியில் அலம்பிட்டு பன்னீரில் அலம்பிக்கிங்க. பன்னீரில் அலம்பி தயார் பண்ணி எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து மறிக்கொழுந்து வேணும். அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய தேவை. அதாவது நாகலிங்க பூ அளவுக்கு மறிக்கொழுந்து வேணும். அதையும் கொண்டாந்து தண்ணியில் அலம்பிட்டு பன்னீரில் அலம்பி எடுத்து வச்சுங்க. எடுத்துட்டு இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கணும். என்னடா பூ எப்படி அரைக்கிறது நாகலிங்க பூன்னா, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. எல்லாமே சம்பிரதாயத்துக்கு உட்பட்டது தான். ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிடணும். அம்மியில் வச்சு அரைங்க. முடியல இப்போ தான் எல்லாம் மிக்சி ஆகி போச்சு. மிக்சியில் அடிக்கும் போது பார்த்து நீங்கள் வந்து இந்த காரம், உப்பு, தோற்புகள் கா இதில் இருக்கக்கூடாது. ஏன்னா அது நம்ம இந்த தன்மையை கெடுத்துடும். அதனால் என்ன பண்ணுங்கள், அந்த மிக்சி ஜாரை பச்சரிசி போட்டு கொஞ்சம் நல்லா அடித்து எடுத்திங்கன்னா அப்போ அந்த இதெல்லாம் கொஞ்சம் போயிட்டு அதுக்கப்புறம் அலம்பிட்டிங்கன்னா ஓரளவுக்கு மாற்றம் தெரியும். அதில் என்ன பண்ணுங்கள், அடித்து நீங்கள் தயார் பண்ணிவிடுங்க. அடித்தா சட்னி மாதிரி ஆகிடும் அது. இதை எடுத்து என்ன பண்ணுங்கள், ஒம்பது உருண்டையாக அதை இப்போ நம்ம இப்போ எடுத்துருக்குறோம் இல்லையா, அதை ஒம்பது உருண்டையாக மாற்றுங்க. சின்ன சின்னதாக பிடிச்சிங்க, கொழுக்கட்டை மாதிரி கொழுக்கட்டை எவ்வளோ இருக்குதோ அதை ஒம்பது, தண்ணி ஊற்றாமல் அடிக்கணும். ஒம்பது உருண்டையாக லைனாக எடுத்து வீட்டில் வச்சுருங்க. அது காயட்டும். காயன்னா உடனே அது காயாது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த அகல் விளக்கு ஒம்பது அகல் விளக்கு வாங்கிக்கிங்க. அதில் ஒம்பது உருண்டையை ஒன்று ஒன்றுலேயும் ஒன்று ஒன்றுலேயும் வைங்க. வச்சு லைனாக பூஜை அறையில் வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து பூஜை செய்யுங்க. அதுக்கு இந்த மாதிரி சிவபெருமானை நினச்சி, செல்வத்தை நினச்சி, சிவபெருமானுடைய உங்களுக்கு எந்த பேரை வேணாலும் பயன்படுத்தலாம். ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படின்னு அருமையான ஒரு வார்த்தை இருக்குது. ஐஸ்வர ஈஸ்வராய நமக, அதாவது பணம் பொருள் செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஐஸ்வரேஸ்வரர் இருக்கார் இல்லையா, அவருடைய பேர் தான் அது. அந்த பேரை சொல்லி நீங்கள் பூஜை பண்ணுங்கள். பூவினால் பூஜை பண்ணலாம், விபூதினால் பூஜை பண்ணலாம், உங்களுக்கு எப்படி வேணாலும் புஷ்பத்தினால பூஜை பண்ணலாம். தர்பையை ரெடி பண்ணி தர்பையை தொட்டு வச்சும் பூஜை பண்ணலாம். வாசன திரவியத்தை சொட்டு சொட்டாக விட்டு பூஜை பண்ணலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி பூஜை பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. நாற்பத்தெட்டு நாள் பூஜை முடிஞ்ச உடனே ஒரு ஆரத்தி பண்ணிவிடுங்க. அதாவது பூஜை நிறைவு பூஜைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நிறைவு பூஜை நல்லா பண்ணிக்கிங்க. சக்கரை பொங்கல் இது மாதிரிலாம் செஞ்சு வச்சு நிறைவு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் கலைச்சிட்டு இந்த ஒம்பது உருண்டையை எடுத்து அதுக்குள்ளே இந்த இப்போ நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணும்போதே நமக்கு வந்து வேண்டுதல் வச்சுக்கினே இருக்கணும். சங்கல்பம், இந்த மாதிரி அந்த இழந்த சொத்து கிடச்சிடணும், இல்லை இழந்த நகைகள் வரணும், இல்லை கொடுத்த பணம் வரணும், இல்லை பணம் வராமல் நின்று போச்சாங்க, இப்படி அது எது நமக்கு என்ன தேவையோ அது, இல்லை இருக்கிறது எதுவும் கரைஞ்சிடக்கூடாது, இருக்கிற சொத்துக்கள் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டலாம். இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணும்போது பெண்களாக இருந்தாலும் என்ன பண்ணணும், அவங்களுக்கு மாத விளக்கெல்லாம் இருந்தால் அந்த கேப்பை விட்டுட்டு அஞ்சு நாளை விட்டுட்டு கண்டினியூ பண்ணிக்க வேண்டாம். ஆண்களாக இருந்தாலும் அப்படியே பண்ணிக்கிட்டே போக வேண்டியதான். இது வந்து ரொம்ப கடுமையான பூஜையானலாம் ஒன்றும் கிடையாது. காலையில் எழுந்திரிச்சிட்டு ஒரு ஆரத்தி எல்லாத்துக்கும் ஒரு ஊதுபத்தி காட்டிட்டு ஒரு கற்பூரத்தை காட்டிட்டு மனசில் வேண்டிட்டு வேலையை பாருங்கள். அப்படியே பயங்கரமாக தயாராகி காலையில் சாயந்தரம் குளிச்சு விரதம் இருந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. காலையில் எந்திரிச்சு நீங்கள் பூஜையை பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் உங்கள் சௌகரியப்படி அன்றைக்கி இருந்துக்கலாம். மறுநாள் காலைல குளிச்சுட்டு பூஜையை முடிச்சிட்டிங்கன்னா அன்றைக்கி இது அதுக்கப்புறம் உங்கள் சௌகரியப்படி இருந்துக்கலாம். இதில் இந்த வெஜிடேரியன் நான்வெஜ்லாம் சாப்பிட்லாமான்னா காலையில் பூஜையை முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் சௌகரியப்படி தான். பூஜை முடிகிற வரைக்கும் தான். அதனால தான் சாயந்தர பூஜை வேணான்னு. சாயந்தர பூஜை பண்ணினோம்னா நம்ம வந்து பகலில் நீங்கள் எதுவும் சாப்பிட முடியாது. அப்போ காலையில் பூஜை தான் கரெக்டு. இது மாதிரி பண்ணிக்கிட்டே வாங்க. பண்ணிக்கிட்டு வந்து இப்போ உங்களாலேயும் பண்ண முடியல, அவரும் பண்ண முடியலன்னா யாராவது மாற்றி பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு கேப் விழுந்துட்டு அந்த கேப் அப்புறம் ஃபில் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாள் ஊருக்கு போகிற மாதிரி ஆகி போச்சுன்னா வந்துட்டு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. இப்படி எல்லாம் பண்ணிவிட்டு அந்த நல்ல சங்கல்பம் பண்ணிக்கிட்டே வாங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும். சரி, இப்போ இதெல்லாம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு உருண்டையும் அந்த இப்போ இது பிடிச்சி வச்சுக்கல, ஒவ்வொரு உருண்டையும் ஒரு துணியில் கட்டி நம்ம வீட்டிலேயே எங்கேயாவது வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொண்டு போய் ஓடுற தண்ணியில், கடலில் ஓடுற தண்ணியில் விட்டுடலாம், இல்லை கோயில் குளத்தில் விட்டுடலாம். கோயில் குளத்தில் விட்டுற போகிறோம், ஓடுற தண்ணியில் விட போகிறோம்னா மூட்டையாக கட்டக்கூடாது, அப்படியே கொண்டு போய் விட்டுடணும். துணியில் கட்டக்கூடாது. நாம் வீட்டில் வச்சுக்க போகிறோம்னா துணியில் கட்டி கட்டி அங்கங்கே வச்சுக்கலாம். இது நல்லது. இது என்னென்னா நான் தான் சொன்ன மாதிரி இதில் இழந்த சொத்துக்கள், இழந்த நகைகள், இழந்த பணங்கள் இதெல்லாம் வந்து திருப்பி எடுத்து கொடுக்கறதுக்கு வரும். இது நம்மக்கிட்ட இல்லை இருக்கிறது இழக்காமல் இருக்கிறதுக்கும் ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறேன். இது ஒரு ரகம், இதுவும் நல்ல ரகமானது தான். இது வடநாடுகளில் இந்த இந்த முறையை கடைபிடிக்கிறதா சொன்னாங்க. அதனால் இந்த முறையை நம்ம பண்ணோம்னாலும் இதுலேயும் நல்ல பலன்கள் உண்டு. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.